திமுக அரசை கண்டித்து அனகாபுத்தூரில் தேமுதிகவினர் ஆர்ப்பாட்டம். தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட அனகாபுத்தூர் பம்மல் சாலையை உடனடியாக சீர் செய்து அனகாபுத்தூர் பம்மல் வழியாக செல்லும் அரசு மாநகர பேருந்துகளை மீண்டும் இயக்க வேண்டும் எனவும், கடந்த இரண்டு மாதங்களாக வேலை நடைபெற்று வருவதால் பள்ளி மாணவ மாணவிகள், பொதுமக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகி வருவதால் உடனடியாக பணிகளை நிறைவேற்றி தர வேண்டும் எனவும் வலியுறுத்தி நெடுஞ்சாலைத்துறை, தாம்பரம் மாநகராட்சி போக்குவரத்து துறையை கண்டித்து தேமுதிக பகுதி செயலாளர் மகாதேவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்.
பம்மல்ல அந்த நல்லதம்பி ரோடுங்க திருப்பி விட்டுறாங்க. அங்க நல்லதம்பி ரோட்ல தோண்டி போட்டிருக்காங்க. எப்படிதான் பல்லாவரம் போகிறது? பல்லாவரத்துக்கு போறதுக்கு பத்து நிமிஷத்துல இங்க அனகாபுத்தூர் போறது இன்னைக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. இன்னைக்கு அது ரோடு போடுறாங்க. இவ்வளவு கேவலமா நடந்துட்டு இருக்காங்க. ஆமா, ஏன்னா அவங்க என்ன ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
அந்நியார் அவர்கள் ஆணை கிணங்க
அந்நியார் அவர்கள் ஆணை கிணங்க
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
அனகை மகாதேவன் தலைமையில்
அனகை மகாதேவன் தலைமையில்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
கண்டன உரை கண்டன உரை.
கண்டன உரை கண்டன உரை.
அண்ணன் முருகேசன் தலைமையில் கண்டன உரை.
கண்டன உரை.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்.
அனகாபுத்தூர் பம்மல் நெடுஞ்சாலை,
அனகாபுத்தூர் பம்மல் நெடுஞ்சாலை,
அனகாபுத்தூர் பம்மல் நெடுஞ்சாலை
அனகாபுத்தூர் பம்மல் நெடுஞ்சாலை
மாநகர் போக்குவரத்தை
மாநகர் போக்குவரத்தை
பேருந்து போக்குவரத்தை
பேருந்து போக்குவரத்தை
அனுமதி கோரி ஆர்ப்பாட்டம்.
அனுமதி கோரி ஆர்ப்பாட்டம்.
அனுமதிக்க கோரி ஆர்ப்பாட்டம்.
அனுமதிக்க கோரி ஆர்ப்பாட்டம்.
போக்குவரத்து நிர்வாகமே,
போக்குவரத்து நிர்வாகமே,
போக்குவரத்து நிர்வாகமே,
போக்குவரத்து நிர்வாகமே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
மாநகராட்சி நிர்வாகமே,
மாநகர் நிர்வாகமே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
மெத்தன போக்கை கண்டிக்கிறோம்.
மெத்தன போக்கை கண்டிக்கிறோம்.
பேருந்து இல்லாத ஊருக்கு,
பேருந்துல்லா ஊருக்கு,
பேருந்து இல்லாத ஊருக்கு.
பேருந்துல்லா ஊருக்கு.